நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறேன், அந்த யூடியூபர்ஸு அவனை நம்பி கஞ்சி குடிக்கிற பசங்க, இந்த அந்த அவன் பேர் என்ன, தமிழ்வேலா,
செந்தில் செந்தில்வேல், தமிழ் கேள்வி செந்தில்வேல்
ஆ செந்தில் வேலு, வேலுன்னு வச்சுக்கிறத விட எங்கேயாவது மானங்கட்டத்தனம் வேலை பார்க்கலாம். டேய் மானங்கட்ட பயலில் நீங்கள்லாம் போயிட்டு ஒரு யூடியூப்பின் வச்சு நடத்திக்கிட்டு ஒரு இது வச்சு நடத்திக்கிட்டு கேவலப்படுத்துறீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? ஆளுங்கட்சி செய்கிற, ஆளுங்கட்சி நடத்துகிற ஆற அதாவது ஆட்சியிலே ஏதாவது குறைவு ஏற்பட்டால் அதை தீர்ப்பதற்கு இருக்கிற சமூக ஊடகங்கள் செயலாற்றும். இதுதான் அவங்களுடைய கடமை. குறை சொல்வதற்கு நீ யாரு? நான் தான் சொல்லிட்டேன், அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் செய்கிற தவறை சுட்டி காட்டுவதுதான் சமூக ஊடகங்களுடைய கடமையாக இருக்கும், வேலையாக இருக்கும். அதை விட்டு அவனை ஜால்ரா தூக்குறி. அப்போ என்ன அர்த்தம்? நீ ஞாயிற்றுக்கிழமை கறி கஞ்சிக்கு கஷ்டப்படுற, அதனால் எங்களை பற்றி தப்பாக பேசுகிற நீ.
ஐயா, இப்போ வந்து செந்தில்வேல் இருக்கார், தமிழ் கேள்வி செந்தில்வேல் அவர்கள் வந்து சீமான் அவர்கள் வந்து கலைஞர் அவர்கள் வந்து பாட்டை பாடினாரு. அந்த பாட்டுக்கு எதிர்க்க சீ கொழுத்து போன சீமான் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை பாடுறாரு. தமிழர்களை ஏமாத்தி கொழுத்த சீமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை பாடுறாரு. அந்த பாட்டு வந்து ஒரு நிமிஷம் பாடுறாரு. அந்த மாதிரியான ஒரு இது எப்படி பாக்குறீங்க? நீங்க பாடுனீங்கன்னா நானும் பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்வேல் பாடிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் பாடுறது வந்து இன்றைக்கி இப்போ தம்பி செந்தில் வேலு வந்து க அதாவது ஓசி கஞ்சி குடிக்கிறத அவன் பாடிக்கிட்டு இருக்கிறான். போடுங்க, செந்தில் வேலு அறிவாலயத்தில் ஊற்றுகிற கஞ்சியை எதிர்பார்த்து பாடிக்கிட்டு இருக்காப்புல. நாங்கள் அப்படி பாடல. இந்த பாட் நான் தம்பி துறையை வந்து பாடினாப்புல, எங்கே விக்கிரவாண்டில் தானே பாடினாப்புல அந்த பாட்டை, அந்த பாட்டை பாடினாப்புல. உண்மையிலே திமுக எங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன் தெரியுமா? எப்படியும் அந்த பாட்டை மூணு லட்சம் பேர் பாடிருப்பான். அந்த பாட்டு யார் பாடுன்னு தெரியுமா? நாகூர் அனிப்பா கலைஞரை வாழ்த்தி பாடிய பாட்டு. என்ன பாட்டு தெரியுமா? கள்ளக்குடி தண்ட கள்ளக்குடி கண்ட கருணாநிதி வாழ்கவே அப்படின்னு பாட்டு நாகூர் அனிப்பா. அதில் அதிமுகக்காரன் அந்த பாட்டை எதிர்மறையாக பாடினான். கள்ளத்தனம் செய்த கிராதகன் கருணாநிதினு பாடினான். அது கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் பாடிருப்பான். எனக்கு ஐம்பத்தி மூணு வயசாகுது. நானும் இரு ஒரு இருபது ஆண்டு காலமாக அந்த பாட்டை கேட்டுட்டேன். பாடி பாடி தேஞ்சி ரெக்கார்டு பாட்டு தம்பி அது. அதை பாடுறான் தம்பி, அது கைது பண்ணுறான். என்ன அந்த பாட்டு இன்னும் இருக்கா? அப்போ பாடினவங்களாம் கைது பண்ணுங்களேன் பார்ப்போம். மூணு லட்சம் பேர் பாடுறான் அந்த பாட்டை, கைது பண்ணுங்கள் எல்லாரையும். மூணு லட்சம் பேர் கைது பண்ணுங்கள். அதிமுகவில் உள்ள ஆள்லாம் கைது பண்ணுங்கள். அப்போ நீங்கள் பாடாததா? ஆ சட்டமன்றத்திலே வந்து பாவாடையை கழட்டி நாடாவை அவிழ்த்து உள்ளே பார்த்தால் சட்டம் என்னும் தெரியும்னு பேசிய க தலைவர் கலைஞர் தான். நீங்கள் பேசாத பேச்சா ஒரு பாட்டை பாடிட்டாங்க, வெறும் பாட்டை பாடினதுக்காக வந்து கைது பண்ணுவான்.
அதுக்கும் தமிழர்களை ஏமாற்றும் சீமான், கொழுத்த சீமான்னு பாட்டு
ஆமாம், நாங்கள் ஆமாம் நாங்கள் தான் வந்து வேதாரணி, அதாவது அது என்னது, அது நல்லது, அது அந்த ஏரி, அதாவது என்ன என்ன ஏரி அது, வீராணம், வீராணம் திட்டம். வீராண திட்டத்தை நான் கொண்டு வர்றேன், வீராண ஏரியில் உள்ள தண்ணியை சென்னைக்கு கொண்டு வர்றேன்னு சொல்லி பெரிய பெரிய பைப்புகளை தமிழ்நாடு முழுவதும் போட்டு ஏமாத்துனது நாங்கள் தான். நாங்களா ஏமாற்றினோம்? கருணாநிதி ஏமாத்தினார். ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் இலங்கையில் வந்து என் தொப்புள் கொடி உறவுகள் சாவுறான், சிங்கள வெறிபிடித்த ஓநாய்கள் கொன்று குவிக்கிறான். இதையெல்லாம் பார்த்துட்டு போர் முடிஞ்சிட்டுன்னு ஒரு ஒரு சின்ன ஒரு உண்ணாவிரதங்கிற நாடகம் ஆடிட்டு நேராக டெல்லிக்கு சக்கர நாள்கள் நாற்காலியோட போய் எங்களை ஏமாத்தினார். நாங்களா ஏமாற்றணும்? தமிழ்நாட்டை ஏமாற்றணும் நாங்களா? கலைஞர் குடும்பமா? இதெல்லாம் நான் கேட்க மாட்டோமா? தமிழ்நாட்டில் ஐம்பது வருஷமாக நீங்கள் என்ன செய்யணும்னு நான் கேட்குறோம், பதில் சொல்லுங்கள். நீங்கள் ஐம்பது ஆண்டு காலமாக மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் கேட்குறோம். உண்மையிலேயே நீங்கள் வந்து நல்ல கருணாநிதி கட்சியில் இருக்கிறீங்கன்னா பதில் சொல்லுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டுக்கு கலைஞர் இதெல்லாம் செஞ்சு கட்சி விட்டு கொடுத்தது யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இந்திரா காந்தி இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருக்கும்போது இந்த மண்ணுடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கலைஞர். அப்போ தான் ஸ்ரீமாவோ பண்டரநாயக்க கிட்ட ஜெய அதாவது ஜ இந்திரா காந்தி அந்த கட்சி தீவை தூக்கி கொடுக்குறாங்க. நீ கம்முன்னு சத்தம் காட்டாமல் இருந்திய, ஏன் இருந்த? பூச்சி மருந்து ஊழல் உன் பேரில். நீ வந்து கேள்வி கேட்டிருந்தா உன்னை உள்ளே தூக்கி போட்டிருக்க அந்த அம்மா, அதனால் கம்முன்னு இருந்த. உன்னுடைய சுயநலத்திற்காக, உன்னுடைய வாழ்வு செழிக்க வேண்டும் என்பதற்காக, உன்னுடைய குடும்பம் இந்த மண்ணிலே முதன்மை குடும்பமாக வாழ வேண்டும் என்பதற்காக எங்கள் உரிமைகளெல்லாம் விட்டு கொடுத்த மகா துரோகி கலைஞர். நான் சொல்கிறேன், எவனாவது சொல்ல சொல்லு பார்ப்போம். சும்மாச்சும் வாயில் வந்து மாங்காய், அவன் தான் அந்த ஆள் தான் சொல்லுவார், மாங்காய் புளிச்சுது வாய் புளிச்சுதுன்னு. செந்தில்வேலுக்கு என்ன தெரியும்? வரலாறு தெரியுமா செந்தில்வேலுக்கு? சும்மா ஒரு ஊடகத்தை ஆரம்பிச்சுட்டு வாயில் வந்துலாம் பேசிடுவார் செந்தில்வேலு. நீ பாடுறா, நீ நான் என்ன சொல்கிறேன், நீ பாடு உண்மையிலேயே நல்லா, அப்புறம் வேற மாதிரி சொல்கிறேன் நான். நீ பாடு, நான் பாடுறேன், பார்த்துருமா நீ? இந்த பார், நீ பாடுனா எவனா ஒரு பத்தாயிரம் பேர் கேட்பான். நாங்கள் பாடினா உலகத்தில் உள்ளவங்களாம் கேட்பான். ஏன் தெரியுமா? உலகத்தில் இருக்கிற, உலகத்தில் எல்லா நாடுகளிலும் பரவி கொண்டிருக்கிற ஒரு இனம் தமிழினம். நாங்கள் அடித்தோம் நாலு திசையும் வந்து அதாவது எக்களிக்கணும்னு சொல்லுவான், அந்த மாதிரி இருக்கும். நீ சும்மா நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறேன், அந்த யூடியூபர்ஸு அவனை நம்பி கஞ்சி குடிக்கிற பசங்க, இந்த அந்த அவன் பேர் என்ன, தமிழ்வேலா,
செந்தில்வேல், தமிழ் கல்வி செந்தில்வேல்.
ஆ ஆ செந்தில் வேலு வேலுன்னு வச்சுக்கிறத விட எங்கேயாவது மானங்கட்டத்தனம் வேலை பார்க்கலாம். டேய், நாட்டில் ஐம்பது ஆண்டு காலம் இந்த நாட்டுடைய வாழ்வுரிமை போச்சு. இந்த இருக்கிற பூர்வகுடி மக்கள், சென்னையில் இருக்கிற பூர்வகுடி மக்களை வந்து எல்லாம் அப்புறப்படுத்தி கண்ணகி நகரு, கல்குட்டை, செம்மஞ்சேரி நீ விரட்டிட்டான். உண்மையிலே மான ரோசமோடு நீ பேசுறியா? நீ ஏதோ ஒரு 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 லாஜிக் இருக்கா நீ பேசுகிறதுல? இந்த தமிழ்நாட்டில் சென்னையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற எல்லா பூர்வகுடி மக்களையும் அந்த பரந்தூர் விமான நிலையம் கட்டுறன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பரந்தூர் விவசாய நிலத்தெல்லாம் அழித்து அந்த மக்களை அப்புறப்படுத்துறான். இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு கரண்ட் பில்லு ஏற்றியாச்சு, மின்சார பில் கேட்டால் நாங்கள் வந்து தனியார்கிட்ட பதிமூணு ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறோங்கிறான். உன்னை யார் தனியார்கிட்ட வாங்க சொன்னது? நாங்கள் மண்ணை கொடுத்துருக்குறோம், நிலத்தை கொடுத்துருக்குறோம், மின்சாரம் பண்ணுறோம், எங்களுக்கு வந்து மின்சாரத்தை வந்து கொடு. இவ்வளோ பிரச்சனை இருக்குது. வா, ஆசிரியர்கள் போராடுறான், மாணவர்கள் போராடுறான், மீனவர்கள் போராடுறான், தொழிலாளி போராடுறான், டிரான்ஸ்போர்ட் தொழிலாளி போராடுறான், என்ன மருத்துவ செவிலியர்கள் போராடுறாங்க. எங்கே பார்த்தாலும் போராட்டம், எங்கே பார்த்தாலும் போர்க்கொடி, எங்கே பார்த்தாலும் மக்கள் வாழாமல் வந்து பேர் டிரான்ஸ்போர்ட்டை போய் பாரு. அரசு ம பேருந்துங்கிறது ஏதாவது ஒரு காரணம் இருக்கா? முன்னாடி பின்னாடி வந்து பா எங்கள் வீட்டு பாட்டியாவுக்கு பெயிண்ட் அடிக்கிற மாதிரி, லிப்டிக் அடிக்கிற மாதிரி அடித்து அதில் வந்து இந்த நகை கடையில் உள்ள எல்லா விளம்பரத்தையும் போட்டேன். எப்படி நாங்கள் அரசாங்க பஸ்ஸுன்னு ஏறுறது? மானங்கட்ட பயனில் நீங்கள்லாம் போயிட்டு ஒரு யூடியூப்பின் வச்சு நடத்திக்கிட்டு ஒரு இது வச்சு நடத்திக்கிட்டு கேவலப்படுத்துறீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? ஆளுங்கட்சி செய்கிற, ஆளுங்கட்சி நடத்துகிற ஆற அதாவது ஆட்சியிலே ஏதாவது குறைவு ஏற்பட்டால் அதை தீர்ப்பதற்கு இருக்கிற சமூக ஊடகங்கள் செயலாற்றும். இதுதான் அவங்களுடைய கடமை. அதை விட்டு ஆளுங்கட்சி கூஜா தூக்குற, ஆவுனா சீமாங்கிட்ட வர்ற, நாங்கள் பாட்டு பாடுவோங்கிற சீமான் இந்த நாட்டில் எத்தனை முறை முதலமைச்சராக இருந்தார் சொல்ல முடியுமாடா உன்னால்? எத்தனை முறை இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார்? சீமான் ஒரு கட்சியை கட்டி இந்த மண்ணினுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார். இதை தாங்க முடியாம, இதை பொறுத்து கொள்ள முடியாம சீமான் மேலே வழக்கு போடலாம், சீமானை அச்சுறுத்தலாம், சீமான் தம்பிகளை அச்சுறுத்தலான்னு ஆளுங்கட்சி வட்டாரம் செய்கிறது. அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு எப்படியாவது வந்து எங்களை வந்து குறை சொன்னா, குறை சொல்வதற்கு நீ யாரு? நான் தான் சொல்லிட்டேன், அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் செய்கிற தவறை சுட்டி காட்டுவதுதான் சமூக ஊடகங்களுடைய கடமையாக இருக்கும், வேலையாக இருக்கும். அதை விட்டு அவனை ஜால்ரா தூக்குறி. அப்போ என்ன அர்த்தம்? நீ ஞாயிற்றுக்கிழமை கறி கஞ்சிக்கு கஷ்டப்படுற, அதனால் எங்களை பற்றி தப்பாக பேசுகிற நீ.